இது மேலே வந்து நம்ம டிக்கெட் வாங்கிட்டு மேலே போய் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்மளும் பார்க்கலாம். அம்மாடி சரியான உயரத்துக்கு வந்துட்டோங்க. அந்த பக்கம் ஃபுல்லாக கடல் தெரியுதா? இந்த பில்டிங் பாருங்க, வருஷம் வருஷம் அவ்வளோ அழகாக குட்டி குட்டியாக தெரியுது. ஓகே, வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அப்படியே போவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மலேசியாவில் மலாக்காவில் இருக்கோம். மலாக்கா வந்து பார்த்திங்கன்னா ஒரு முழுக்க முழுக்க டூரிஸ்ட் பிளேசஸ் தான். ரொம்ப இடங்கள் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ஊரே செம்மையாக இருக்குது. நம்ம நிறைய வீடியோ இப்போது மலாக்கா சீரியஸ் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம நிற்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா மலாக்காவில் இருக்கிற இந்த ஒரு டவர் முன்னாடி நிற்கிறோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ கிட்டக்கு பாருங்கள், இது வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குது. இந்த மேலே போகுது பாருங்கள். இது அப்படியே மேலே ஆளை தூக்கிட்டு அப்படியே அந்த லாஸ்ட் வரைக்கும் போகும். இங்கேருந்து பார்க்கும்போது சிட்டி பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி தூக்கிட்டு போகுது பாருங்கள் மேலே. இப்போ இதுக்கு வந்து டிக்கெட் ப்ரைஸ் வந்து நம்ம ஊர்லேருந்து வர்றோம் வெளிநாட்டுக்காரங்களுக்கு 23 வெள்ளி, லோக்கலில் உள்ளவங்களுக்கு 15 வெள்ளி அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தது. நான் கிட்டக்கு போய் அதை உங்களுக்கு காமிக்கிறேன்.